வணக்கம் திருப்பூர் மாவட்டம் மூலனூர் ஒன்றியத்தில் உள்ள சின்னமர்தூர் கிராமம் அதில் ஒரு சிறிய ஊர் பூலாம்புலசு அந்த பூலாம்புலசு என்ற ஊருக்கு மரங்களால் சூழப்பட வேண்டும் என்ற காரணத்தால் அனிதா சேகர் அவர்கள் கொடை உள்ள மிக்கவர் அவரை வழிகாட்டி இந்த ஊருக்கு தேவை என்று தில்லை சுரேஷ் மாப்பிள்ளை அவர்கள் அழைத்து வந்தார்கள் அதிலிருந்து ஓராண்டுகள் நிறைவடைந்திருக்கின்றன எங்களுடைய ஊர் தலைவர் தம்பி அவர்களை கலந்து மரம் வைக்க வேண்டும் என்று சொன்னார் திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள போலவர செட்டூர் எங்கள் ஊருக்கு மரங்கள் வேண்டும் என நாங்கள் விரும்பவில்லை இல்லை விரும்பினார்கள் இன்று ஓராண்டு கழித்து அதை பார்வையிட வந்திருக்கிறார் அதை பற்றி வணக்கங்க இப்போ மாமாவுக்கு வந்து அறிமுகமே தேவையில்லை சொன்னருக்குமே தெரியும் வர தேடும் வரம்னாலும் அவரை வந்து எல்லோருக்குமே அறியப்பட்டவர் இன்னொருவர் செந்தில் சின்னசாமி அண்ணா இந்த இருவருமே பார்த்தீங்கன்னா நம்முடைய அந்த சமுதாயத்துக்காக மிகப்பெரிய ஒரு அரும்பாடு பட்டு இருக்காங்க அந்த திருமணம் நடைபெற வேண்டி ஸோ இதை தாண்டி அவருக்கு மிகப்பெரிய ஒரு நற்குணம் இருக்குதுங்க அதைத்தான் இந்த பூலாமலசுங்கிற கிராமம் இந்த கிராமத்தில் உள்ள இளைஞர்கள் எல்லாமே கட்டுக்கோப்பா இந்த ஊர் பெரியவங்கள்ல இருந்து அனைவருமே இந்த முயற்சி கடுமையான முயற்சிங்க இது சாதாரண முயற்சி இல்லை நான் இப்போ உங்களுக்கு அப்படியே அந்த வீடியோலேயே அப்படியே நான் உங்களுக்கு காமிக்கிறேன் மரங்கள்லாம் ஒரு வருஷம் ஆச்சுங்க நம்ம ஒரு வருஷம் முன்னாடி நான் வந்துட்டு போனேன் எந்த வேலையுமே நம்ம எதுவுமே செய்யலை எல்லாமே இந்த ஊருக்காரங்க அத்தனையுமே வந்து ஆளே விடாமல் அத் ஒவ்வொரு இளைஞர்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த மரத்தை உருவாக்கியிருக்காங்க இது கொஞ்சம் அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் அப்படியே பாருங்க இது வந்து நம்ம மாமா தான் உருவாக்கியிருக்காங்க கிட்டத்தட்ட செம்மரம் தேக்கு மரம் மிகப்பெரிய ஒரு வனமாக உருவாக்கியிருக்காங்க இதுவும் மிகப்பெரிய விஷயம்தான் ஸோ இப்படி எல்லோருமே முன்வர வேண்டும் ஏன்னா இப்படி பண்ணால் தான் இனி வருங்காலத்தில் நம்ம சந்ததியர்கள்லாம் வந்து நம்ம நல்ல முறையில் நல்ல காற்றை கூட சுவாசிக்க முடியும் அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம இந்த பக்கம் பாருங்கள் மரங்கள்லாம் வந்து இங்கே லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள் எவ்வளோ மரங்கள் வச்சுருக்காங்கன்ட்டு எத்தனை மரம் இருக்குங்கிறதுல ஆயிரத்தி இரநூறு மரம் வச்சுக்கோங்க ஆயிரத்தி இரநூறு மரம் சொந்தங்களே இது ஒன்று சாதாரண விஷயமாங்க அந்த ஆயிரத்தி இரநூறுபா இன்னைக்கு நம்ம ஒரு மரம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஐயா வந்து வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்க சொல்கிறாரு இவங்க ஆயிரத்தி இரநூறு மரம் இந்த பூலாமலசு கிராமத்து இளைஞர்கள் வந்து இன்னைக்கு வந்து இருக்காங்க இதுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு நன்றி பாராட்டணும் இது சாதாரண விஷயம் இல்லைங்க அப்படியே வாங்க பார்த்துக்கிட்டே வரலாம் கண்டுகிறது ஒரு வரைக்கும் பாருங்கள் எல்லாமே நாளைக்கு இது வந்து மரமாய் வரையில் மிகப்பெரிய ஒரு செழிப்பாக இருக்குங்க குறிப்பாக இந்த நேரத்தில் நான் ஒருத்தர் சொல்லி ஆகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு இயற்கையின் மேலே அது கிட்டத்தட்ட உயிர்வேலி உயிர்வேலி அப்படிங்கிறதுல மிகப்பெரிய ஒரு ஆர்வம் கொண்டவர் அவரை நான் நிச்சயமாக நான் காமிச்சே ஆகணும் அவர் யார் இல்லைங்க வீடியோவில் பாருங்கள் இவரேதான் சுரேஷ் அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து உயிர் வேலி அப்படிங்கிறதுல உயிரை விட்டுருவாருங்க அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தீவிரமான ஒரு இயற்கை இயற்கை தீவிரவாதின்னு சொல்லலாம் ஸோ அவரை பற்றி அவர் பேர் சுரேஷன்னா ஆனால் நீங்கள் ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லுங்கள் அதை எப்படி ஆரம்பிச்சீங்க என்ன பண்ணீங்க அனைவருக்கும் வணக்கங்க நாங்கள் எல்லாம் உங்களுடைய ஒத்துழை தான் இந்த வேலை முதல்ல ஆரம்பித்தோம் நீங்களாம் வந்து தேடி வந்தீங்க

செலவு பண்ணி எல்லாம் வளர்த்திட்டு இருக்கிறாங்க ஆனால் அந்த உயிர் வேலைங்கிறது அது காலங்காலமாக பன்னெடுங்காலமாக நம்ம முன்னோர்கள் வச்சுட்டு போன விஷயம் அது வந்து பல்லுயிர் சூழலை காது பாதுகாப்பதற்கும் தட்ப வெப்ப சூழ்நிலை வந்து வெப்ப மயமாக உலகம் எத்தனையோ உலகமாக இருந்து போராடிட்டு இருக்குது வெப்பநிலையை குறைக்கிறதுக்காக அதில் வந்து முக்கிய பங்கு வகிக்குதுங்க இந்த உயிர் வேலை அது வந்து நாங்கள் மிக முக்கியமாக பாதுகாக்க வேண்டும்ங்கிறது என்னோடய குறிக்கும் நாம் இது வந்து நம்ம இப்போ சொன்னாங்க ஆயிரத்தி இரநூறு மரம் வச்சிருக்கிறவங்களுக்கு அது உயிர் இது எத்தனை ஆயிரம் மரம் வச்சாலும் அந்த உயிர் வேலைக்கு ஈடாகாதுங்க அது வந்து ஒரு தனி உலகம் பல பல நூற்றுக்கணக்கான உயிரினங்கள் அதை சார்ந்து வாழ் வாழ்கிறது அதில் இருக்கிற உயிரினங்கள் எல்லாமே விவசாயிகளுக்கு நன்மை வகிக்கக்கூடிய உயிரினங்கள் ஆமாம் அது அதுவும் இல்லாமல் அது ஏகப்பட்ட மூலிகைகள் வந்து அதில் இருக்குது அதெல்லாம் அதை பற்றி ம மக்கள் வேணும்னே செய்கிறதில் முடியல ஆனால் விழிப்புணர்வு இல்லை முக்கியமாக அதுதான் காரணம் கண்டிப்பாக நான் வருங்காலத்தில் வரும் எதிர்பார்ப்போம் ஆமாம் அது என்ன அதை பற்றி அது என்ன நமக்கு பயன் தருது அப்படிங்கிற விழிப்புணர்வு இல்லாதனால அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறான் இருந்தாலும் கூடிய விரைவில் எல்லாரும் உயிர் வேலை பாதுகாக்கிறதுக்கும் மரம் வைக்கிறதுக்கும் எல்லாரும் முயற்சி செய்ய வேண்டும்ங்கிறது என்னோட கருத்து ரொம்ப நன்றிங்க சரிங்க உறவுகளே எல்லாமே பார்த்தீங்க இல்லையா ஸோ கண்டிப்பாக மீண்டும் சந்திப்போம் இதே போல ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு நீங்கள் இளைஞர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு இதே போல நீங்களும் ஒரு எண்ணிக்கை ஆயிரம் என்பது முக்கியமில்லை நீங்கள் பத்து மரம் கூட வையுங்க ஐம்பது மரம் கூட வையுங்க ஊர் ஊடி தேர் எடுப்போம் என்கிற ஒரு ஒற்றை வாக்கியத்தை மையமாக வச்சு அனைவரும் இணைந்து நீங்கள் ஊரில் ஒரு குறைந்தது ஒரு பத்து மரமாக நீங்கள் வளர்த்தி வளர்க்கணுங்கிற ஆசை இருக்கு நிச்சயமாக அதை நீங்கள் எல்லோரும் செய்வீங்கன்ற நம்பிக்கையில் நான் விடைபெறுகிறேங்க நன்றி வணக்கம் ஜெய்ஹிந்த் ஆயிரம் பணிகள் இருந்தாலும் கூட அனைத்தையும் ஒதுக்கி வைத்துவிட்டு வருகிறேன் வருகிறேன் என்று நேற்று முதல் இன்று வரை தொடர்ந்து பேசிக்கொண்டிருந்தார் அது மட்டுமல்ல இந்த மரங்கள் வைப்பது மட்டுமல்ல கிராமங்கள் உயிர் வேண்டும் என்ற சிந்தனையில் அவர் அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டவர் கிராம சபையை அவர் நடத்துகிற விதம் மக்களை ஊக்குவிக்கின்ற விதம் அது மட்டுமல்ல கரித்துட்டி தேங்காய் கறித்தொட்டிக்காக அவர் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே இளைஞர்கள் முன்க்கு வர வேண்டும் தலைவர்களாக உருவாக வேண்டும் என்ற சிந்தனை உடைய தில்லை சுரேஷ் மாப்பிள்ளை அவர்களை வருக வருக என்று நான் வரவேற்றேன் மீண்டும் அவருடைய பணி தொடர வேண்டும் என்று விரும்புகிறேன் நன்றி வணக்கம்